ஒரு நாளைக்கு நம்ம ஒரு தடவையாவது கூகுள் மேப்பை யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம கூகுள் மேப்புக்கு அடிமையாகவே மாறிட்டோம்.
இந்த விளக்கு யார் கையில் இருக்கிறதோ அவர்களுக்கு நான் அடிமை.
அப்ப இந்த மோதிரத்துல ஒரு பூதம் இருக்கே, அது?
அவன் கிம்ராத், சின்ன பையன்.
முன்னாடிலாம் நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், வழி தெரியல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்டோக்காரரை கேட்போம், இல்லை பக்கத்தில் இருக்கிற கடைக்காரரை கேட்போம், இல்லை சும்மா நடந்து போயிட்டு இருக்கிறவர், உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்க யாரையாவது பார்த்து இங்கே போனோம் எப்படி போகிறது அப்படின்னு வழி கேட்போம். இப்போ அந்த பழக்கம்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது. எங்கே போகிறதா இருந்தாலும் ஃபோனை எடு, மேப்பை போடு அப்படின்னு போயிட்டோம். இப்படி மற்றவங்க கிட்ட கேட்டு ரூட்டு போகிற பழக்கம் எப்போ மைண்டுக்கே வரும் அப்படின்னா நெட்டு சரியாக கனெக்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய சமயத்தில் தான். அதுலேயும் ஒரு சில பேர்லாம் மேப்பை மொத்தமாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நெட்டு கிடைக்கலனாலும் மேப்பை பார்த்து போகக்கூடிய பழக்கத்தில் இருப்பாங்க. இப்படி நம்ம கண்ணா பின்னான்னு மேப்பை யூஸ் பண்ணுறோம்ல, அதுவும் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறோம்ல, இப்படி ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதால கூகுளுக்கு என்னதான் கிடைக்கிது? அதில் லாபம் இருக்கா இல்லையா? கூகுள் என்ன அந்த அளவுக்கு சமூக சேவை செய்கிற மாதிரி ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கிட்டு போட்டு போயவங்க அப்படின்னு நமக்கு விட்டு தராங்களா? கூகுள் இதுல இருந்து லாபம் பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்மளால இதுல இருந்து நிறைய லாபம் பார்க்கலாம், அதாவது கூகுள் மேப்பை வச்சே நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த வழியெல்லாம் என்னென்ன, அதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையா? இது எல்லாத்தையுமே இன்னைக்கு நாம கம்ப்ளீட்டாக இந்த கூகுள் மேப்போடைய ஹிஸ்ட்ரியோட சேர்த்து அலசி பார்க்க போகிறோம். Come on. Daily ரொட்டீனா வேலைக்கு போகிறதுலேருந்து வேலை முடிச்சு வீட்டுக்கு வர்றது வரைக்கும், அதே மாதிரி ஏதாவது வெக்கேஷன் போகிறதா இருந்தாலும் எங்கே திரும்பினாலும் கூகுள் மேப்ஸ் அப்படிங்கிறத நம்ம டிஃபால்ட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கூகுள் மேப்பை நம்ம அவ்வளோ ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, ஆனால் கூகுள் மேப் அப்ளிகேஷனை ரன் பண்ணுறது கூகுளுக்கு அவ்வளோ ஈஸியான ஒன்று கிடையாது. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 20 பில்லியன் கிலோமீட்டர்ஸ் அளவுக்கான டைரக்ஷனுக்கான கம்யூனிகேஷனுங்கிறது கூகுள் மேப் மூலமாக செயல்படுத்தப்படுது அப்படிங்கிறத சுந்தர் பிச்சை கூகுளுடைய அடுத்த அட்வான்ஸ் டெக்னாலஜியாக என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற சமயத்தில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக கொடுத்தாரு. அந்த அளவுக்கான இன்ஃபர்மேஷனை ரன் பண்ணணும்னா எந்த அளவுக்கான பணம்ங்கிறது அதில் இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. வெறும் ஏற்கனவே ப்ரீலோட் செய்யப்பட்ட மேப்பை வச்சு கூகுள் மேப்புங்கிறது ரன் ஆகப்படலை. ரியல் டைம் இன்ஃபர்மேஷனுங்கிறது அதில் பாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. எங்கே டிராஃபிக் இருக்குது, எங்கே டிராஃபிக் இல்லை, எந்த இடத்துல ரோட் பிளாக் இருக்குங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷனுங்கிறது டைமுக்கு டைம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி கூகுளுடைய சேட்டலைட் வியூவாக இருக்கட்டும், இல்லை ஸ்ட்ரீட் வியூவாக இருக்கட்டும், அதுவும் அப் டு டேட் இன்ஃபர்மேஷனோட இருக்கணுங்கிறதால ஒவ்வொரு முறையும் அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதற்கான பொருட்செலவுங்கிறது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்படி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது பத்தாதுங்கிற மாதிரி கூகுளே சில சமயத்துலலாம் பயங்கரமாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. பெரிய பெரிய பில் போர்ட்ஸ்லலாம் கூகுள் மேப்பை யூஸ் பண்ணுங்க, உங்களுடைய நேவிகேஷனை சிம்பிள் ஆக்கணுமா கூகுள் மேப்ஸை யூஸ் பண்ணுங்கிற மாதிரிலாம் விளம்பரம் பண்ணுவாங்க. இப்படி விளம்பரம் பண்ணி நம்மளை கூகுள் மேப்ஸ் யூஸ் பண்ண வைக்கிறாங்கன்னா அதுல இருந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்காமலேயா இருக்கும்?
நிறைய கிடைக்குது. கூகுள் மேப்ஸை வச்சே பல கோடி ரூபா கூகுள் சம்பாதிக்கிறாங்க. கூகுள் பொதுவாக அவங்களுடைய ஒட்டுமொத்த ப்ராடக்ட்ஸில் எதுலேருந்து எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லவே மாட்டாங்க. கூகுளுக்கு அப்படி எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நாங்கள் ஏற்கனவே ஒரு வாட்டி, அதாவது ஆதி காலத்தில் கூகுள் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா கூகுள் பற்றின ஒரு அளவுக்கான ஒரு பிக்சருங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரி, கூகுள் வந்து இப்படி ப்ராடக்ட் பேஸ்டாக ரெவன்யூவை தரலை அப்படின்னாலும் கேட்டகரி பேஸ்டாக அவங்க எவ்வளோ ரெவன்யூவை வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து வெளியிடுவாங்க. அப்படி 2021 கூகுளுடைய தாய் நிறுவனமான ஆல்ஃபபெட் 257 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு சம்பாதிச்சது. இந்த 257 பில்லியன் டாலர்ல 71%ங்கிறது அவங்களுடைய சர்ச் டூல்ஸ்ல இருந்து தான் அவங்களுக்கு ரெவன்யூவாக கிடைச்சிருக்கு. இந்த சர்ச் டூல்ஸ் அப்படின்னா என்னன்னா, பொதுவாக நம்ம வந்து கூகுள்லையோ இல்லை யூடியூப்லேயோ போய் நம்ம சர்ச் பண்ணுவோம்ல, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சர்ச் பண்ணுவோம்ல, அதாவது பெஸ்ட் ரெஸ்டாரண்ட், நல்ல ஒரு பிரியாணி ரெஸ்டாரண்ட் தேவை அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா இனிஷியலாக ஒரு 10 ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ட்னு மேலே ஒரு சின்னதாக போட்டு ஒரு 10 ரிசல்ட் வந்து காட்டும். அந்த 10 ரிசல்ட் வந்து விளம்பரம், அதாவது ஸ்பான்சர்ட் பண்ணியிருக்காங்க, அந்த ரிசல்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறோம்னு நம்ம தேடக்கூடிய விஷயத்துக்கு ஏற்ற மாதிரியான ப்ராடக்ட்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. இப்படி டிஸ்பிளே பண்ணக்கூடிய விளம்பரத்துக்கான ரெவன்யூவை வந்து கூகுள் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய சர்ச் டூல்ஸை பேஸ் பண்ணி அவங்க ஆட் ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணது தான் அவங்களுடைய 70% ரெவன்யூவாக இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு ஆட் ரெவன்யூ மாடலில் தான் கூகுளுடைய மேப்புமே சம்பாதிக்குது. ஆனால் இப்படி ஆட் ரெவன்யூவை வச்சு மட்டுமே கூகுள் மேப் சம்பாதிக்கல, இன்னும் 2-3 வழியில் கூகுள் மேப் ஆல்ஃபாபெட்டுக்கு எக்கச்சக்கமாக சம்பாதிச்சு தருது. அது எந்த அளவுக்கு சம்பாதிச்சு தருதுன்னா 2021 மட்டும் தோராயமாக 11 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான வருமானத்தை கூகுள் மேப் மட்டுமே ஆல்ஃபாபெட்டுக்கு சம்பாதிச்சு தந்திருக்கோன்னு சொல்ற அளவுக்கு கில்லாடியா இருக்கு கூகுள் மேப். கூகுள் மேப்புடைய இந்த வருமானம்ங்கிறது கூடிக்கிட்டே போகுமே தவிர குறையவே குறையாது. அதுவும் 2024-25க்கு மேலே அதோடைய வருமானம்ங்கிறது டபுள் ட்ரிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் எக்ஸ்பர்ட்ஸ் பலருடைய கருத்தாக இருக்குது. சரி, கூகுள் மேப் ஆட் ரெவன்யூ மட்டும் இல்லாமல் வேற எப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல கூகுள் மேப்புடைய எஸ்டிடிக்கு போகணும். கூகுள் மேப்பை கூகுள் உருவாக்கல, வழக்கம் போல இன்னொருத்தங்களுடைய ஐடியாவை காசு கொடுத்து தங்களுக்கு சொந்தமானதாக மாற்றிக்கிட்டாங்க கூகுள். அது யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா 2 சகோதரர்கள், லார்ஸ் ரஸ்மோசன் அப்புறம் ஜென்ஸ் ரஸ்மோசன் அப்படிங்கிற 2 பிரதர்ஸ் இந்த மாதிரி ஒரு மேப்பை வந்து டிஜிட்டலாக உருவாக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்காக நோயல் கார்டன், ஸ்டீஃபன் மா அப்படிங்கிற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அதுக்கான வேலையை C++ லாங்குவேஜில் ஆரம்பிக்கிறாங்க 2003ல். 2003ல் வேர்2 அப்படிங்கிற ஒரு கம்பெனியை ஆரம்பித்து இதுக்கான ஆராய்ச்சியில் இறங்குறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா போகிற வழியில் ஒருத்தங்க கிட்ட வழி கேட்டுட்டு கேட்டுட்டு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா வெளியில் இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸுக்கு மேப்ஸை விற்பாங்க. அந்த ஏரியாவுக்கான மேப்ஸுங்கிறது சேல்ஸுக்கு இருக்கும். அதில் ஏதாவது ஒரு மேப்பை வாங்கிட்டு போகிற வழியில் அந்த மேப்பை பிரித்து வச்சுக்கிட்டு கரெக்டாக தான் போகிறோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு போகணும். இப்படி தான் ப்ரொசீஜருங்கிறது இருந்துச்சு. இதை சிம்பிளிஃபை பண்ணணும், டிஜிட்டலாக ஏன் நம்ம கொண்டு வரக்கூடாது, அதுக்கான ஏதாவது ஒரு வழியை யோசிக்கலாம் அப்படின்னு யோசித்து ஒரு டெஸ்க்டாப் அப்ளிகேஷனை உருவாக்குனாங்க இவங்க. இவங்க உருவாக்குன அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணால் ஏற்கனவே அதில் மேப்ஸுங்கிறது ப்ரீலோடடாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி இவங்க வந்து மேப்பை பார்த்துக்கிட்டு போகலாம். அதாவது ஃபிசிக்கலாக மேப்பை பார்க்குற மாதிரி இதில் கம்ப்யூட்டர் வழியாக மேப்பை பார்த்துக்கிட்டு உங்களால் போக முடியுங்கிற மாதிரியான ஒரு டெக்னாலஜியை வந்து அவங்க உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கி அதை டெவலப் பண்ணும்போது தான் அவங்களுக்கு பிரச்சனைங்கிறதே புரிய ஆரம்பிக்குது. அடடா, இது ரொம்ப சிம்பிள்னு நினச்சி நம்ம இறங்கிட்டோம், ஆனால் இதில் ஏகப்பட்ட வேலை இருக்குது, இன்னும் நிறைய டேட்டா நமக்கு கிடைச்சாதான் இதை நம்மளால் இன்னும் பெருசாக டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு நம்ம கொஞ்சம் பெரிய கம்பெனியாக இருந்தால் தான்ப்பா நம்மளையும் மதிப்பாங்க அப்படின்னு யோசித்து அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவை அப்படிங்கிறதால கூகுள் கிட்ட போய் இதை அப்ரோச் பண்ணுறாங்க. நீங்கள் ஏன் இந்த கம்பெனியும் இந்த ப்ராடக்டையும் வாங்கிக்க கூடாது அப்படின்னு கேட்டாங்க. கூகுள் வந்து ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் அதுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டவே இல்லை. என்னடா இது ஒரு மேப், இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவில் தான் இருந்தாங்க. ஆனால் லேட்ரான் பீரியடில் வேர்டூ நிறுவனம் அதை டெஸ்க்டாப் அப்ளிகேஷனில் இருந்து ஒரு வெப் பேஸ்டு அப்ளிகேஷனாக அதை டெவலப் பண்ணாங்க, அதை மாற்றினாங்க. அப்போ தான் கூகுள் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சது. ஸோ யார் வேணால் எங்கேருந்து வேணால் வெப் பேஸ்ட் அப்ளிகேஷனாக இருக்கிறதால யூஸ் பண்ணிக்க முடியும், அதை டவுன்லோட் பண்ணி தான் யூஸ் பண்ணணுங்கிற ஆப்ஷன் இல்லை, இது இதோடைய யூசர்ஸை அதிகமாக்கும் அப்படின்னு யோசிச்சு கூகுள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியானாங்க. ஆனால் வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் சரியாக இருக்காது அப்படின்னு யோசிச்சு 2004 50 மில்லியன் அமெரிக்கன் டாலர் கொடுத்து ஒட்டு மொத்தமாக வேர்டூ நிறுவனத்தை அவங்க வாங்கினாங்க. வாங்கினதுக்கப்புறமா வேர்டூ நிறுவனத்தை ஆரம்பித்த அந்த 4 பேரும் கூகுளில் வேலைக்கே சேர்ந்தாங்க. அதே சமயத்தில் இன்னும் 2 நிறுவனத்தையும் கூகுள் அதுக்கப்புறமான காலகட்டங்களை அடுத்தடுத்து வாங்கினாங்க. அதில் ஒரு நிறுவனத்தோட பேர் கீஹோல். இந்த கீஹோல் நிறுவனம்ங்கிறது சிஏஓடைய இன்வெஸ்ட்மெண்ட்டால உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் எதை பற்றி ஆராய்ச்சி என்ன மாதிரியான அப்ளிகேஷனை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா, உலகத்துடைய டெரைனை அப்படியே வந்து ஒரு ஏரியல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு டெக்னாலஜியை வந்து உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டெக்னாலஜியை வாங்கினதுக்கு அப்புறமா கூகுள் வந்து அதை டெவலப் பண்ணாங்க. அதுதான் அதுக்கப்புறமா கூகுள் எர்த் அப்படின்னு உருவாகி நமக்கு ஒரு அப்ளிகேஷனாக வந்துச்சு. இன்னைக்கு அது ஒரு சேட்டலைட் வியூவாக கூகுள் மேப்லேயே ஒரு அப்டேட்டட் வெர்ஷனாக மாறிடுச்சு. இந்த கீஹோல் நிறுவனத்தை 35 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு கூகுள் வந்து அப்போ வாங்கினாங்க. ஆனால் இந்த 2 நிறுவனத்தை வாங்கினதை விட பெரிய அளவுக்கான ஜாக்பாட்டுங்கிறது கூகுளுக்கு எந்த நிறுவனம் மூலமாக கிடைச்சதுன்னா ஜிப் டேஷ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மூலமாக தான் கிடைச்சது. இந்த ஜிப் டேஷ் வந்து என்ன மாதிரி டெக்னாலஜியை டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ரியல் டைமில் டிராஃபிக் அப்டேட்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணுற மாதிரியான ஒரு அப்ளிகேஷனை டெவலப் பண்ணாங்க. இதை வெறும் 2 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு கூகிள் நிறுவனம் வாங்கினாங்க. ஆனால் அந்த டெக்னாலஜியை கூகுள் மேப்போடு அவங்க ஒன்றா சேர்த்ததுக்கு அப்புறமா கூகுள் மேப்புடைய யூஸுங்கிறது ரொம்ப பயங்கரமாக டெவலப் ஆச்சு. நிறைய பேர் அந்த ஃபீச்சருக்காகவே கூகுள் மேப்பை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி இந்த 3 டெக்னாலஜி வாங்கினதுக்கு அப்புறமா அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கூகுள் மேப் அப்படிங்கிற ஒரு புது அப்ளிகேஷனை பிப்ரவரி 8 2005 வருஷம் கூகுள் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த கூகுள் மேப்புங்கிறது வெளியாகிறதுக்கு முன்னாடி அதை பற்றி பெரிய ஹைப்புங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் அது பெரிய மைலேஜை கொடுத்துச்சான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா ஏற்கனவே யாஹூ மேப் மாதிரியான ஒரு சில மேப்ஸுங்கிறது மார்க்கெட்டில் இருந்துச்சு, அதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. கூகுள் மேப்புங்கிறது அதை விட பெரிய அளவுக்கு வித்தியாசமாக எதுவுமே தரலை. அதனால் அது எதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு, இதை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, இதுவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த மேப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே தவிர கூகுள் மேப்பை ட்ரை பண்ணுறதுக்கு கூட பெருசாக யாரும் முன் வரல. ஆனால் கூகுள் அதை பார்த்து கலங்கி போகல. கூகுள் வந்து தெளிவாக இருந்தாங்க. கூகுள் மேப்புங்கிறது ஃப்யூச்சர் டெக்னாலஜி, அதை நம்ம கைக்கு இருக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. மற்ற மேப்பு கிட்ட இருந்து வித்தியாசமாக ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ஒன்றா சேர்த்து நம்ம புதுசாக நம்மளுடைய மேப்பை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சு மறுபடியும் ஸ்கிராட்சில் இருந்து தங்களுடைய டெக்னாலஜியை உருவாக்க ஆரம்பித்தாங்க. இந்த டைம் அவங்க உருவாக்கி ரிலீஸ் பண்ண கூகுள் மேப்புங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. அதாவது நிறைய டீட்டெயிலிங்குங்கிறது அதில் இருந்துச்சு. அதோட ஒவ்வொரு பிளேசஸையும் ஏரியல் வியூவில் பார்க்கும்போது ரொம்ப கிளியராக தெரிகிற மாதிரி அந்த அப்ளிகேஷனை அவங்க உருவாக்குனாங்க. அது கூகுள் மேப்புக்கு நல்ல மைலேஜை கொடுக்க ஆரம்பிச்சது. நிறைய பேர் கூகுள் மேப்பை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த சமயத்தில் தான் ஸ்மார்ட் ஃபோன் இண்டஸ்ட்ரிங்கிறதும் புதுசாக உருவாக ஆரம்பிச்சது. அதிகமான பேர் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. இப்படி ஸ்மார்ட் ஃபோன் இண்டஸ்ட்ரிங்கிறது வளர ஆரம்பித்த சமயத்துல தான் கூகுளும் பெருசாக வளர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஸ்மார்ட் ஃபோன் இண்டஸ்ட்ரியை இன்னைக்கு வரைக்குமே ஆட்சி செய்யக்கூடிய ஓஎஸ் எது? ஆண்ட்ராய்டு. ஆண்ட்ராய்டு யாருக்கு சொந்தம்? கூகுளுக்கு தான் சொந்தம். ஸோ கூகுள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சூப்பராக பயன்படுத்திக்க ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய மேப்பை எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி உருவாக்க ஆரம்பித்தாங்க. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே நீங்கள் எந்த ஃபோனை வாங்கினாலும் ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்ஸை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மேப்புங்கிறது இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஆண்ட்ராய்டில் தேடினீங்கன்னா அது டிஃபால்ட்டாக உங்களுக்கு கூகுள் மேப்பை தான் உருவாக்கி தரும். நீங்கள் ஆட்டோமேட்டடாக கூகுள் மேப்புக்கு பழக ஆரம்பிச்சிருவீங்க, அதுக்கு அடிமையாக ஆரம்பிச்சிருவீங்க. கூகுள் அதை தான் யோசித்தாங்க, அதை தான் செயல்படுத்தினாங்க, அதை தான் செஞ்சும் முடித்தாங்க. ஸ்மார்ட் ஃபோன் இண்டஸ்ட்ரிங்கிறது டெவலப் ஆக ஆரம்பித்தப்போ கூகுள் மேப்புக்கு யூசர்ஸ் மட்டும் இல்லை, அந்த யூசர்ஸ் மூலமாக நிறைய டேட்டாவும் கிடைக்க ஆரம்பிச்சது. யார் யார் எங்கே இருக்காங்க, எந்த மாதிரியான இடத்துல இருக்காங்க, அந்த இடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத அந்த யூசர்ஸ் மூலமாகவே கலெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க கூகுள் மேப். இதுக்காக ஆரம்பத்தில் கூகுள் மேப் மேக்கர் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனுங்கிறது இருந்துச்சு. நீங்கள் போகிற இடத்துல ஏதாவது ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் வந்து அப்டேட் பண்ணலாம். இங்கே மாதிரி ஒரு ரோட் பிளாக் இருக்குது அப்படின்னு அப்டேட் பண்ணலாம், இல்லை புதுசாக இந்த மாதிரி ஒரு இடம் வந்திருக்கு அப்படிங்கிறத அப்டேட் பண்ணலாம், நீங்களே அப்டேட் பண்ணலாம். இப்படி அப்டேட் பண்ணும்போது நிறைய காமெடிஸ்லாம் கூட நடந்திருக்கு. பாகிஸ்தானுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல ஆண்ட்ராய்டு லோகோ வந்து ஆப்பிள் லோகோ மேலே ஒன்றுக்கு அடிக்கிற மாதிரி ஒரு ஷேப்பை வரைஞ்சி கூகுள் மேப்பில் வந்து யாரோ ஒருத்தங்க அப்லோட் பண்ணிட்டாங்க. அது வந்து பயங்கரமான கான்ட்ரவர்சியாக மாறிச்சு. இம்மிடியட்டாக அந்த இமேஜை தூக்கிட்டு கூகுள் வந்து ஓப்பனாக வந்து மன்னிப்பு கேட்டாங்க, தெரியாமல் நடந்துருச்சு, நாங்கள் எங்கள் பாலிசிஸை இன்னும் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் காலப்போக்கில் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால கூகுள் மேப் மேக்கரை வந்து டோட்டலாகவே நிறுத்திட்டாங்க கூகுள். அதுக்கப்புறமா கூகுள் மேப்பை இன்னும் சூப்பராக டெவலப் பண்ணுறதுக்கான டெக்னாலஜிஸில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க கூகுள். நாம கூட பார்த்துருப்போமே, கார் மேலே வந்து கேமராவை பொருத்தி எல்லா பக்கமும் சுத்த விடுறாங்க கூகுள், அந்த ஸ்ட்ரீட் வியூவை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். நாமளே கூட நேரில் அந்த மாதிரியான காசை பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான டெக்னாலஜிலலாம் கூகுள் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி இந்த ஸ்ட்ரீட் வியூவை துல்லியமாக கொண்டு வர்றதுக்காக கேமரா பொருத்தின கார் மட்டும் இல்லை, தனி நபர்கள் கிட்ட கூட இந்த மாதிரியான கேமரா பொருத்தின பேக்கெல்லாம் கொடுத்து அதன் மூலமாகவும் ஸ்ட்ரீட் வியூவை சூப்பராக கட்டமைச்சிருக்காங்க கூகுள். இந்த மாதிரி தொடர்ந்து கூகுள் மேப்பில் புது புது டெக்னாலஜிஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க கூகுள். ஃபியூச்சரில் கூகுள் மேப்புங்கிறது இன்னும் சூப்பராக மாறப்போகுது. ஏஐ டெக்னாலஜியோட ஒன்றா சேர்ந்து இம்மர்சிவ் வியூ அப்படிங்கிற ஒரு புது ஆப்ஷனுங்கிறது கூகுள் மேப்பில் வரப்போகுது. அது வந்து எப்படி தெரியுமா இருக்க போகுது? நீங்கள் ஒரு இடத்த லைவாக ஒரு சினிமா பார்க்குற மாதிரி உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துக்குலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கேருந்து கிளம்பி நான் காஷ்மீருக்கு போய் பார்க்கணும், சிம்லாவுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, நான் ரூட் போடுறேன்னா எனக்கு 2-3 ஆப்ஷன் காட்டலாம். இந்த வழியாக போகலாம், அந்த வழியாக போகலாம்னு காட்டல. அதில் நான் ஏதாவது ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணேன் அப்படின்னா அந்த போகிற டோட்டல் ரூட்டுமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விஷுவலாக நம்மளால் பார்க்க முடியும். இப்போல்லாம் வெறும் ப்ளூ கோடு தானே தெரியுது, ஆனால் ஃப்யூச்சரில் நம்மளால் விஷுவலாகவே அந்த ரூட்டை பார்க்க முடியும். அந்த ரூட்டுங்கிறது எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான சீனரி இருக்க போகுது, அது ஏதாவது பிளாக்ஸ் இருந்ததுன்னா அந்த பிளாக் வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறத விஷுவலாக நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜிங்கிறது கூகுள் மேப்பில் வரப்போகுது. இப்படி புது புது டெக்னாலஜிஸ் மட்டும் இல்லை, யூசர் ஃப்ரெண்ட்லி ஆப்ஷன்ஸ் கூட கூகுள் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. கூகுளில் நீங்கள் எந்த இடத்துல உங்கள் காரையோ பைக்கையோ பார்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சேவ் பார்க்கிங் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் பார்க் பண்ண இடத்துக்கு டவுட்டே இல்லாமல் போக முடியும். அதே மாதிரி நீங்களே உங்களுக்கான ஒரு கஸ்டமைஸ்டு மேப் உருவாக்கலாம். My map அப்படிங்கிற ஆப்ஷனை போய் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஒரு மேப்பை உருவாக்கி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நீங்கள் ஷேர் பண்ண முடியும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்ங்கிறது கூகுள் மேப்பில் இருந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லாமே கூகுள் மேப்பை நம்மளை யூஸ் பண்ண வைக்கிறதுக்கான ஃபீச்சர்ஸாக இருக்குது. பேசிக்காக ஒரு 100 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்குள்ளே இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்து டெக்னாலஜிஸை வாங்கினாங்கல்ல கூகுள். அந்த டெக்னாலஜிஸை வச்சு கூகுள் மேப்புடைய பேசிக் வெர்ஷனை உருவாக்குறதுக்கே கிட்டத்தட்ட 400 மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை கூகுள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு நாம் யூஸ் பண்ணுற அளவுக்கான மேப் உருவாக்குறதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான மில்லியன் டாலர் அளவுக்கான பணத்தை கூகுள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரீட் வியூவை உருவாக்குறதுக்கு சொந்தமாக அவங்க காரில் இன்வெஸ்ட் பண்ணது போக மற்ற தேர்ட் பார்ட்டிஸ் கிட்ட இருந்துமே இந்த மாதிரியான டெக்னாலஜிஸை யூஸ் பண்ணி அவங்களுடைய மேப்பை வந்து டெவலப் பண்ணுறாங்க. அதுக்கும் எக்கச்சக்கமான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது போக கவர்மெண்ட் கிட்ட இருந்தும் மேப்ஸ்லாம் வாங்கி அதையும் துல்லியமாக ரெடி பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்குமே அவ்வளோ பணம்ங்கிறது கூகுள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஏன் கூகுள் மேப்பை கூகுள் வந்து உருவாக்குறாங்க? எதுவும் லாபம் இல்லாமையா அதை உருவாக்குறாங்க? இல்லை, அதுல இருந்து நிறைய அளவுக்கான லாபம்ங்கிறது கூகுளுக்கு வருது, இன்னும் அதிகமாக வரப்போகுது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. சரி, கூகுள் மேப்புங்கிறது எப்படி சம்பாதிக்குது? நீங்கள் வழக்கமாக கூகுளில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு காஃபி ஷாப்பை காட்டு அப்படின்னு நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 காஃபி ஷாப்புக்கான லிஸ்ட் வருது அப்படின்னா அதில் ஒரு 3 காஃபி ஷாப்புங்கிறது ஸ்பான்சர்டு ஒன்றா இருக்கும். இப்படி பிஸ்னஸை டிஸ்பிளே பண்ணுறது மட்டும் இல்லை, அதோட லொக்கேஷனை பின் பண்ணுறதுல கூட கூகுள் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரெவன்யூ வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அதாவது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கூகுள் மேப்புக்கு போய் அப்படி ஜூம் இன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான இடம் எது அப்படிங்கிறதுக்கு ஐகான்ஸுங்கிறது காட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஹோட்டல்ஸை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஐகான் வந்து பெட்டு மாதிரியான ஒரு ஐகான் இருக்கும். ஒரு காஃபி ஷாப் மாதிரியான ஐகான் இருந்ததுன்னா காஃபி கப் மாதிரியான ஒரு ஐகான் இருக்கும். அதே மாதிரி பெட்ரோல் பங்க் மாதிரியான இடமா இருந்துச்சுன்னா பெட்ரோல் பம்ப் மாதிரியான ஒரு ஐகான்ங்கிறது காட்டும். அதாவது அது என்ன மாதிரியான பிஸ்னஸாக இருக்கோ அந்த பிஸ்னஸ் எந்த கேட்டகரியில் இருக்கோ அந்த கேட்டகரிக்கு ஏற்ற ஐகான்ங்கிறது அந்த இடத்துல வந்து டிஸ்பிளே ஆகும். ஆனால் ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் வந்து எனக்கு இது மாதிரி கேட்டகரி ஐக்கான் வேணாம், என்னுடைய லோகோவே என்னுடைய லொக்கேஷனுடைய பின்னாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஒரு சார்ஜை வாங்கிட்டு கூகுள் மேப் வந்து அவங்களுடைய லோகோவையே பின் பண்ணி காட்டுவாங்க. கூகுள் மேப்பு இந்த மாதிரி ஆட் ரெவன்யூ தாண்டி வேற எந்த வகையில் அதிகமாக சம்பாதிக்குதுன்னா கூகுள் மேப்புடைய API மூலமாக சம்பாதிக்குது. அதாவது ஒரு சில பிஸ்னஸ்லாம் மேப்பை ரிலை பண்ணி தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஓலா, ஊபர் மாதிரியான டிரான்ஸ்போர்ட்டை ரிலே பண்ணி இருக்கக்கூடிய பிஸ்னஸ் இருக்கலாம். அவங்களுக்குலாம் வந்து கூகுள் மேப் வந்து API வந்து தர்றாங்க. அந்த API use பண்ணி இவங்க ஒரு அப்ளிகேஷனை உருவாக்கி அவங்களுக்கான பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறாங்க. அதன் மூலமாக கூகுளுக்கு பெரிய அளவுக்கான வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிது. இதை நம்ம டக்குன்னு பார்க்கறதுக்கு 2-3 அப்ளிகேஷன் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். ஓலா, ஊபர் இல்லை போர்ட்டர் மாதிரியான கம்பெனிஸ் தான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே பெருசாக லாபம் வரப்போகுது அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம நினச்சி பார்க்க முடியாத மாதிரியான இடத்துலலாம் கூகுள் மேப்புடைய APIsங்கிறது யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாவது ஒரு ஹோட்டலில் புக் பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட்டுக்கு போவீங்கல்ல, ஹோட்டல் புக்கிங்காக வெப்சைட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த வெப்சைட்ஸுக்குன்னு லொக்கேஷன் பேஸ்டு சர்ச்சுங்கிறத வச்சுருப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் புக் பண்ண ஹோட்டலுக்கு போய் சேர்றதுக்கான மேப்புங்கிறதையும் அவங்களுடைய அப்ளிகேஷன்லேயே ஓப்பன் பண்ணி தர்ற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே கூகுள் API use பண்ணி கூட அவங்க உருவாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி ஸ்விக்கி, ஜொமோட்டோ மாதிரியான ஃபுட் டெலிவரி ஆப்லாம் இருக்கு இல்லையா, அவங்களும் கூகுள் API use பண்ணி தான் அவங்களுடைய அப்ளிகேஷனையும் உருவாக்கியிருப்பாங்க. ஏன் ஃபிட்னஸ் அப்ளிகேஷன்ஸ் இருக்கும்ல, நான் டெய்லி எவ்வளோ கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்கேன், எவ்வளோ கிலோமீட்டர் நடந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கறதுக்கான அப்ளிகேஷன்லாம் உருவாக்குவாங்கல்ல, அந்த அப்ளிகேஷன் உருவாக்குறதுக்கு கூட கூகுள் APIயை யூஸ் பண்ணுறாங்க. கூகுள் இந்த மாதிரி API use பண்ணக்கூடிய கம்பெனிஸுக்கெல்லாம் பெர் யூசர் பேஸ்டாக சார்ஜஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்விக்கி மாதிரியான ஒரு கம்பெனி கூகுள் API use பண்ணி அவங்களுடைய அப்ளிகேஷனை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூசர் பேஸ்டான சார்ஜஸை வந்து கூகுள் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ஒரு அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பெரிய அளவுக்கான அமௌண்ட்டாக இருக்கும். ஒரு கம்பெனிக்கு ஒரு API வந்து கூகுள் தராங்க அப்படின்னு வச்சுப்போமே, அந்த ஒரு கம்பெனி மூலமாக மட்டுமே ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான வருமானத்தை கூகுள் மேப் வந்து சம்பாதிக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணுறாங்க. அப்படி பார்த்தோன்னா கூகுள் மேப் APIஸை யூஸ் பண்ணக்கூடிய கம்பெனிஸோடைய எண்ணிக்கைங்கிறது அதிகமான ஒன்று. நம்ம ரஃபாக ஒரு 10 கம்பெனி எடுத்தோம்னா கூட 10 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான வருமானத்தை கூகுள் மேப்புங்கிறது ரொம்ப ஈஸியாக சம்பாதிச்சிடும். இந்த அளவுக்கான அமௌண்ட்டுங்கிறது கூகுள் மேப்பால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத முன்னாடியே யோசிச்சனால தான் கூகுள் வந்து கூகுள் மேப்பில் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணதுடைய விளைவாக தான் இன்னைக்கு இவ்வளவு ரெவன்யூங்கிறத கூகுள் மேப் மூலமாக மட்டுமே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆல்ஃபபெட். சரி, கூகுள் ஆல்ஃபபெட்டும் சம்பாதிக்கிறது மட்டுப்பா, கூகுள் மேப்பை வச்சு நாம் எப்படிப்பா சம்பாதிக்கிறது, அதாவது ஆரம்பத்தில் சொன்னியே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. கூகுள் மேப்பை வச்சு நாம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட ஐடியாஸை வந்து இன்டர்நெட்டில் எக்கச்சக்கமாக சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஐடியாஸில் உண்மையிலேயே ஒர்க்கபுளான ஐடியாஸான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கூகுள் மேப்புல ஒரு இடத்த தேடுங்க. பெசநகரை பார்த்தோம்னா அங்கே நிறைய கடைங்க இருக்கும், நிறைய சாட் ஐட்டம், நல்ல ஹோட்டல்ஸ் மாதிரியான ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கும். அதில் ஜூம் இன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைங்களுடைய லிஸ்டிங்குங்கிறது பெருசாக காட்டாமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில ரெஸ்டாரண்ட்ஸுக்கு தான் நிறைய ரிவ்யூஸுங்கிறது இருக்கும், 4.5 5 ஸ்டார் ரேட்டிங்ஸ்லாம் இருக்கும். ஒரு சில ரெஸ்டாரண்ட்ஸுக்கெலாம் சுத்தமாக ரேட்டிங் அப்படிங்கிறதே இருக்காது, 2 ஸ்டார் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்டா உங்களுக்கு ரேட்டிங் இல்லை, ரிவ்யூஸும் ரொம்ப குறைவாக இருக்கே அப்படின்னு பார்த்து அந்த மாதிரியான ரெஸ்டாரண்ட்ஸுடைய லிஸ்டெல்லாம் ஃபஸ்ட்டு எழுதி வச்சுட்டு அந்த ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெலாம் தனியாக நம்ம ஃபோன் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணணும். என்னால் வந்து உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டை பற்றி ரிவ்யூ எழுத முடியும், அப்படி ரிவ்யூ எழுதி உங்களுக்கு நான் ரேட்டிங் கொடுக்குறேன், அப்படி கொடுக்கறதால கூகுள் மேப்பில் உங்கள் ரெஸ்டாரண்ட்டோடைய விசிபிலிட்டிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும், அதனால் உங்களுக்கு பிஸ்னஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பேசணும். இப்படி எடுத்த உடனே எல்லாரும் ஒத்துப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு சில ரெஸ்டாரண்ட்லாம் வைட் ஆஃப் போனேன்னு வச்சுருவாங்க.
ஆனால் நீங்கள் ஒரு 100 பேருக்கு ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு 2 பேர் உங்களுக்கு சான்ஸ் தர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒத்துக்கிட்டு அந்த 2 பேர்கிட்ட எனக்கு மாதம் ஒரு 20,000 ரூபா சம்பளமாக கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு ரிவ்யூ வந்து டெய்லி ஒரு அக்கௌண்ட்லேருந்து போட்டு தரேன் அப்படின்னு நீங்கள் பேசி ஒரு நெகோஷியேட் பண்ணி ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி ஒரு ரிவ்யூவை போட்டுக்கிட்டே இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டோடைய விசிபிலிட்டியை கொண்டு வந்துட்டிங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது கிடைக்குங்கிறது ஒரு ஐடியா. இது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு தெரியல. ஏன்னா கூகுள் ரிவ்யூங்கிறது ஸ்க்ரீன் பண்ணதுக்கு அப்புறமா தான் பப்ளிக் வியூக்கே வரும். நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்து 9 அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக தனித்தனியாக நீங்கள் ரிவ்யூவை போட்டிங்கனாலும் ஒரே ஐபிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கே, இது உண்மையிலேயே சரியான ரிவ்யூ தானா அப்படின்னு கூகுள் வந்து பிளாக் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் அது பாசிபிலிட்டிங்கிறது குறைவு தான். நான் இன்னொரு ஒரு ஐடியா பார்த்தேன், அது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஐடியாவை கொடுத்தவங்கள நேரில் பார்த்தோன்னா பலார் பலார்னு அரையலாம் போல இருந்துச்சு. அதாவது ஒரு விர்ச்சுவல் கைடு அப்படின்னு நாமளே ஒரு பிஸ்னஸை யோசிச்சு நான் ஒரு விர்ச்சுவல் கைடு அப்படின்னு கூகுள் மேப்பில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த இந்த இடத்த பற்றிலாம் ஏதாவது தெரியணும்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு கூகுள் மேப்பில் உங்களை பற்றியே நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கணும். ப்ரொமோட் பண்ணுற மூலமாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகாபலிபுரத்துக்கு ஒருத்தர் வராருன்னா இங்கே என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேடுறாரு அப்படின்னா உங்கள் பேருங்கிறது வரும். உங்ககிட்ட கேட்டாருன்னா நீங்கள் இந்த இந்த இடத்தெல்லாம் பாருங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு ஜஸ்ட் நீங்கள் அவருக்கு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா போதும், அது மூலமாக உங்களுக்கு காசு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஐடியா பார்த்தேன். ஏன்டா இது எதுக்குடா ஒன்றை கேட்க போகிறான், கூகுள்லேயே போட்டு தட்டினான்னா ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது, அதை பார்த்துட்டு போயிட மாட்டானா, இது ஒரு ஐடியான்னு சொல்லி வேற போட்டிருக்காங்க பாருங்க. ஆனால் ஆக்சுவலாக கூகுள் மேப்பில் ஒரு ப்ரோக்ராம்ங்கிறது ஒன்று இருக்குது. அது என்னென்னா லோக்கல் கைட் ப்ரோக்ராம்னு அந்த ப்ரோக்ராமோட பேர். நீங்கள் கூட நினச்சா வாலண்டியராக கூகுள் மேப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணிக்கலாம். அந்த லோக்கல் கைட் ப்ரோக்ராம்ங்கிறது என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல, அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு விசிட் பண்ண போகிறீங்க, இல்லை ட்ராவலராக இருக்கீங்க, பல இடங்களுக்கு போவீங்க, இல்லை உங்கள் ஊர்லேயே உங்களுக்குன்னு தெரிஞ்ச பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அந்த இடங்களுக்கான ஃபோட்டோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணி அந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும் கூகுள் மேப்பில். இப்படி ஆட் பண்ணுறதுனால கூகுள் வந்து உங்களுக்கு எந்த வகையிலும் காசு தர போகிறதில்ல, ஆனால் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து கூகுள் வந்து தருவாங்க. அதாவது கூகுள் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு டெக்னாலஜியை இனிஷியலாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கறதுக்கான ஆக்சசபிலிட்டி வந்து கொடுப்பாங்க. இல்லை ரிவார்ட் பாயிண்ட்ஸுங்கிறத சேர்ப்பாங்க. அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூகுள் பெனிஃபிட்டுங்கிறது கிடைக்கும். ஆரம்பத்தில் மேப் மேக்கர்னு ஒரு அப்ளிகேஷன் இருந்ததுல அதோட இன்னொரு வெர்ஷன் தான் இந்த லோக்கல் கைடு வெர்ஷனுங்கிறது. ஸோ கூகுளோட நீங்கள் கொஞ்சம் பர்சனல் அசோசியேட் ஆகிக்கிறதுக்கு இந்த ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன் நம்ம ஜான் கூட இதே மாதிரி லோக்கல் கைடாக ஆகிட்டு நான் கூகுள் எம்ப்ளாயி தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. மூணாவதாக ஒரு ஐடியா பார்த்தேன், அதுதான் ஓரளவுக்கு கொஞ்சம் உருப்படியான ஐடியாவாக இருந்துச்சு. என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அதே மாதிரியான ஒரு ஐடியா தான் அது. நீங்கள் ஒரு ஏரியாவில் வந்து சர்ச் பண்ணுறீங்க, அந்த ஏரியாவில் வந்து ஜூம் இன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சில பிஸ்னஸ் வந்து பெருசாக வந்து பாப்பப் ஆகாமல் இருக்கும்.
ஏன் அது பாப்பப் ஆகாமல் இருக்குது அப்படின்னா, கூகுள் வந்து அந்த பிஸ்னஸை வெரிஃபை பண்ணாமல் இருக்கும். ஏன்னா வெரிஃபை பண்ணுறதுக்கு போதிய அளவுக்கான டாக்குமெண்ட்ஸை அந்த கடைக்காரங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டி நகரில் ஒரு சின்ன துணி கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த துணிக்கடையோடைய பேருங்கிறது நீங்கள் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐக்கானோட தெரியாது. அதாவது வந்து ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்புங்கிற மாதிரியான ஒரு ஐக்கானோட இருக்காது. ஆனால் ஜூம் இன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் அந்த கடையோட பேருங்கிறது இருக்கும். ஆனால் அது அந்த கேட்டகரி ஐக்கானுங்கிறது வராமல் இருந்திருக்கும். ஸோ இவங்க ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கூகுள் மேப்பில் எப்படி அதை கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எல்லா நாம்ஸையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த கடைக்காரருக்கு ஃபோன் பண்ணி நான் உங்களுடைய பிஸ்னஸை விசிபிலிட்டிக்கு கொண்டு வர்றதுக்கான எல்லா ப்ரொசீஜரும் நான் பார்த்துக்கிறேன், நான் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் தாங்க, நான் வந்து அது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஏன்னா பல பேருக்கு வந்து கடையை ரன் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கும். உட்காந்து இதெல்லாம் நோண்டுறதெல்லாம் அவங்களுக்கு வராத ஒன்றா இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். அப்படி ஹெல்ப் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஒரு ரெவன்யூவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு ஐடியா பார்த்தேன். உண்மையிலே அது கொஞ்சம் உருப்படியான ஐடியா தான். ஏன்னா அந்த மாதிரி கூகுள் லோக்கல் கைட் ப்ரோக்ராம் மாதிரியான ப்ரோக்ராம்லாம் ஜாயின் பண்ணிங்கன்னா கூகுள் மேப் எப்படி ஆப்ரேட் பண்ணுது அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸில் நீங்கள் இறங்கலாம். சரி, ஓகே பிக் பஸ், இதான் கூகுள் மேப் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். கூகுள் மேப் எப்படி இவ்வளோ அமௌண்ட்டை சம்பாதிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூகுள் மேப்பை வச்சு வேற எப்படிலாம் நாம சம்பாதிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாவாக இருந்தால் நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி, ஓகே, அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.